வச்சுருக்காங்க உடச்சி குப்பை. இதுதான் இங்கே காலையில் டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஆறே கால் ஆச்சு. என்னுடைய ஃபஸ்ட் டியூட்டி வந்து ஆரம்பிச்சிருக்கு, அதாவது ஸ்கூல் டியூட்டி. நீங்களே முன்னாடி பார்த்துருப்பீங்க, நான் வந்து முழிக்கிறதே வந்து மதியானம் ஆகும். இப்போ வந்து டியூட்டி எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டு எனக்கு வந்து காலைல கரெக்டாக ஆறே ஆறே காலுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொண்டு விட போகணும். இப்போது நான் தான் காரில் வந்து தயாராக வந்து காரை ஷட் விட்டு ரெடியாக இருக்கேன். எட்டு மணிக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க வெளியே போகுது. ஒரு பொண்ணு வந்து அவளோட ஆஃபீஸ் போகுது. உங்களுக்கு நார்மலாகவே தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்னொரு பொண்ணு வந்து மெட்ரோ ஸ்டேஷன் போகுது, பக்கம் தான். என் ரூம் வந்து ரொம்ப பக்கம் தான். கொண்டு ட்ராப் பண்ணிட்டு வரணும். இதான் அன்றைக்கி வேலை. அன்றைக்கி வேறு காலேஜ் யாருமே போகலை. அன்றைக்கி காலேஜ் ஆன் தெரில, யாருமே போகலை. ஃபஸ்ட் டியூட்டி ஸ்கூல் டியூட்டி. அப்புறம் வந்து எட்டு மணிக்கு ரெண்டு வேலை இருக்குது, அதோடி முடிஞ்சு அப்புறம் போய் அவங்கள கூட போகணும். இதுதான் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வேலைகள் இருக்கும். அது வந்து நம்ம மைண்டில் வைக்கக்கூடாது. நம்மளோட மெயின் வேலை இவ்வளோ தான். இந்த இடம் வந்து மெட்ரோ ஏரியா சரிங்களா? ஃபுல்லாக மெட்ரோ ஸ்டேஷன் தான். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கார் பார்க்கிங் நினைக்கிறதா? காலையில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு மணிக்கு எனக்கு டியூட்டிக்குன்னு நினச்சேன். ஃபஸ்ட் டியூட்டி வந்து மெட்ரோ விட்டுட்டு திரும்ப அங்கேருந்து ஒரு பொண்ணு ஆஃபீஸ் போவோம் எப்போவுமே. அது நீங்கள் சேனலில் வந்து டெய்லியும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முன்னாடி நான் போட்டுருப்பேன் அந்த வீடியோ, ஆஃபீஸ் போகிற வீடியோ. அந்த பொண்ணு தான் அங்கே போங்கன்னு நினச்சேன். பட் அந்த பொண்ணு அங்கே வேலைக்கு போகலை அன்றைக்கி. மெட்ரோ மட்டும் தான் வந்து விட்டுட்டு நான் வந்து இப்போ ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். நான் வந்து காலைல வந்து ஸ்கூல் டியூட்டி எப்படின்னா ஆறு மணிக்கு ஆறரைக்கு போல் போவேன் ஸ்கூல் டியூட்டிக்கு. ஆறு மணிக்கு எழும்பி காரில் ரெடி ஆயிடுவேன். ஒரு ஆறரை கால் ஆறரையில் போல் பொண்ணுங்க வரும். கொண்டு ட்ராப் பண்ணிட்டு திரும்ப நான் வரும்போது எம்டி தான் வருவேன். நான் அப்போ ஸ்கூல்லாம் இந்த மாதிரி தான் ஸ்கூல் இருக்கும் காமிக்கலாம்னு தான் நான் வந்து ஐடியா இருப்பேன். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா வந்து ரெண்டு பொண்ணுங்க ஸ்கூலுக்கு போவோம். ஒரு பொண்ணுங்க ஒரு பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, ரொம்ப ரொம்ப குட்டி பொண்ணு. ஒரு பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணு. அப்போ அந்த பெரிய பொண்ணு ஒத்தைக்கு வந்தால் தனியாக வந்துடும். சின்ன பொண்ணு வந்து ஒத்தைக்கு வந்தால் தனியாக வராது. அது வந்து கூடல அவங்க அக்காவை யாரையாச்சும் கூட்டு தான் வரும். அதனால் வந்து வரும்போதும் கூடலே ஆள் இருக்குமா, நம்மளால் வந்து வீடியோ மேக் பண்ண முடியல. அதனால தான் ஸ்கூல் டியூட்டி வந்து பார்க்க முடியல. சரி ஓகே ஓகே அதனால தான் ஸ்கூல் டியூட்டியை பார்க்க முடியல. காலைல எப்படி போயிட்டு எப்படி வரேன் என்ன எதுவும் பார்க்க முடியல. நான் நினச்சேன் வந்து அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சு வந்து எட்டு மணிக்கு ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நேற்றுக்கு சொல்லிச்சு. டெய்லியும் காலைல இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஆனால் வந்து உடம்பு சரியில்லை ஆகும், அதனாலயா இருக்கலாம் ஒரு வேலை. இனி அடுத்து வந்து எனக்கு வந்து வேலை பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பதரைக்கு இருக்குது. ஒன்பதரைக்கு வந்து ஒரு ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கு பக்கத்தில். நேற்றே போனால் சேம் அதே ஆஸ்பத்திரி தான். ஏன்னா எல்லாருக்கும் வந்து உடம்பு சரியில்லை. மொதல் வந்து எனக்கு தான் ஆரம்பிச்சு உடம்பு, எனக்கு தான் வந்து காய்ச்சல் வந்துச்சு. எனக்கு காய்ச்சல் வந்ததுனால வந்து எல்லாருக்குமே காய்ச்சல் வந்து போச்சு அவங்க வீட்டில். பாவம் எனக்கு குறைஞ்சிட்டு இப்போ அவங்க யாருக்கும் குறையலை.
அதனால் இப்போ இந்த டியூட்டி முடிச்சு ரூம் போயிட்டுருக்கேன்னா, இப்போ வந்து அந்த பொண்ணு வேலைக்கு போகிற பொண்ணு வந்து வேலைக்கு போகலை, அதனால் ஒரு டியூட்டி கேன்சல் ஆகி போச்சு. இனி வந்து ஒன்பதரைக்கு ஒரு பொண்ணு ஆஸ்பத்திரி போகணும். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கூட எப்படியும் ஆள் வரும், மாமா வரமா இருக்கும். மாமா வந்துன்னா அவ்வளோதான், அங்கே எங்கேயா கூப்பிட்டு போயிட்டே இருக்கும். நேற்றுக்கு அப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஆஸ்பத்திரி போன மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அப்போ அப்புறம் நைட்டு ஒரு வேலைக்கு போக தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து நான் வந்து ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து திரும்ப எங்கெல்லாம் போனேன் தெரியுமா? ஹாஸ்பிட்டல்லேருந்து மெடிக்கல் போனேன். மெடிக்கல்லேருந்து பின்ன ஒரு கடைக்கு, மளிகை கடைக்கு போனேன். திரும்ப அங்கேருந்து சூப்பர் மார்க்கெட் போனேன். திரும்ப அங்கேருந்து வந்து ஒரு துணி கடைக்கு போனேன். இந்த மாதிரி நாலு லொக்கேஷன் போயிட்டு இருந்தேன். இந்த நாலு லொக்கேஷன் ஏன் காமிக்கலாம் வீடியோவில் எடுக்க முடியாது. ஏன்னா போவாங்க உடனே வந்துடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கிங் இருக்கும், அவ்வளோதான் டைமிங் இருக்கும். காருக்குள்ளேயே ஆள் இருக்கும், ஆள் இருந்துச்சு, அவங்க பொண்ணு இருந்துச்சு காருக்குள்ளே. அதனால் வந்து நம்மளால் வீடியோ அந்த டைமில் எடுக்க முடியல. இப்படி தான் இருக்கும் வேலைகள். ஒரு லொக்கேஷன் போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க, ஆனால் வந்து அங்கே எங்கேன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. நம்மகிட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்ல மாட்டாங்க புரிஞ்சா. நான் இங்கே போகிறேன், அங்கே போகணும், இங்கே போகணும், இத்தனை லொக்கேஷன் போகணும், இவ்வளோ நேரம் ஆகும், அந்த டைமிங் எதுவுமே நம்மகிட்ட வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. வெளியே வான்னு சொல்லுவாங்க, இந்த லொக்கேஷன் போகணும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தெரியும் நமக்கு அடுத்தடுத்து நம்ம எங்கே போகிறோம் வாரோம் எல்லாம் வந்து அப்புறம் தான் தெரியும் நமக்கு. இந்த வேலையில் இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஆனால் கொஞ்சம் நமக்கு போக போக கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிடும். இப்போ இந்த டைம் போனால் வந்து இங்கே மட்டும் தான் போவாங்க அப்படின்னு அது நமக்கு போக போக பழகிடும். சில டைம் வந்து நம்மளே வந்து கணிச்சிக்க மாட்டோம் எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்ட்டு. ஓகே, அது நமக்கு இப்போ வேண்டாம். சைடில் பாருங்கள், மணலாக போட்டுக்கணும், மணல் மாதிரி குமிச்சு வச்சுங்களா. எல்லாம் ஃபுல்லாக ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு, தோண்டி போட்டிருக்கு. இனி ஆஸ்பத்திரி டியூட்டி முடிஞ்சிட்டு இந்த பொண்ணு மெட்ரோ போன்றல கொண்டு ஸ்டேஷனில் இந்த பொண்ணு வரும். இந்த பொண்ணு எப்போ வருதுன்னு தெரில. இந்த பொண்ணு வந்துச்சுன்னா இந்த பொண்ணை பிக்கப் பண்ண போகணும். ஆனால் எனக்கு இந்த பொண்ணு காலேஜ் தான் போகணும்னு நினைக்கிறேன். பார்க்கணும். காலேஜ் போச்சுன்னா இப்படி டெய்லியும் மெட்ரோலேயே காலேஜ் போயிட்டுனா ஒருத்தரம் கிடையாது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா டிராஃபிக்காக இருக்குங்க, டிராஃபிக் இருக்கும். பின்ன அங்கே வரைக்கும் போயிட்டு வரணும். ஆனால் நம்ம டிராஃபிக் கண்டிப்பாக இருக்கும். டிராஃபிக் ஓடி கிடந்து பெரிய தலை பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு மெட்ரோ இருக்குது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். அந்த பொண்ணு இப்போ தான் மெசேஜ் போட்டிருக்கு, காலேஜ் தான் போயிருக்கு, கரெக்டாக ஒன்றரை போல் அதே சேம் ஸ்டேஷனுக்கு போகணுமா. ஓகே, சிக்னல் ஓப்பன் ஆகிட்டு. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கேமரா சிக்னல். இந்த கேமரா சிக்னல் வந்தாலே என் வீடு வரப்போன்னு அர்த்தம். எஸ், நம்ம வந்து கிட்ட இந்த இங்கே தான் வீட்டை. ஓகே, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எனக்கு ஒன்பதாயிரம் டியூட்டி இருக்குது, அதை பார்க்கலாம். அது வந்து நம்ம திரும்ப எங்கே போகிறோம் எங்கே வரணும் அதையும் பார்க்கலாம். நேராக ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன்னா இல்லை ரூம் போகிறேன்னா இல்லை எங்கே போகிறேன்னு பார்க்கலாம். திரும்ப ஒன்றரைக்கு இந்த பொண்ணை கூட போகணும். இந்த மாதிரி நமக்கு வந்து அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. நான் என்ன போய் சாப்பிடணும், இல்லை என் வேலையை முடிக்கணும், இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது, பர்சனல் வேலைகள். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துருக்கவங்க வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடைக்கு போயிட்டுருக்கேன். காலைல சாப்பிட்றதுக்கு வந்து குப்பை வாங்க போகிறேன். கொஞ்சம் சிக்கன் இருக்குது ரூமில், அதை கொஞ்சம் சூடு பண்ணி கடையில் போய் ஒரு குப்பூஸ் வாங்கி சாப்பிட்டா காலைல உள்ள சாப்பாடு முடிச்சிடலாம். இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன், சரிங்களா? எப்படி இருக்குன்ட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். இது ஒரு கேரளா கடை தான், நம்ம எப்பவுமே போகக்கூடிய கடை தான். நமக்கு அங்கே பற்று பச்செல்லாம் உண்டு. நான் காமிக்கிறேன் கடையை. இப்படி தான் இருக்கும் சூப்பர் மார்க்கெட் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக வந்து சிப்ஸ் ஐட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அரிசி ஐட்டம் பார்த்தீங்களா? இதுதான் இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டு. அதாவது சின்ன சூப்பர் மார்க்கெட்டு. இதெல்லாம் ஐஸ்கிரீமு. ஐஸ்கிரீம் இருக்கா, செருப்பு இருக்கா, ஃபுட்பாலு, லோஷன், இது இது லிக்யூடு, டிஷ்யூ, இது வந்து எல்லாமே நம்ம பருப்பு ஐட்டங்கள் சரிங்களா? இந்த மாதிரி எல்லா பொருளுமே இங்கே இருக்கும் ஒரு கடையில். ஒரு கடைக்கு வந்தால் அடுத்த கடைக்கு போகணுன்னு வேணாம், ஆனால் எல்லாமே இங்கே இருக்குது. தண்ணி, ஜூஸு, சப்பு சவறு, ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐட்டம், தண்ணி கேனு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு கேரளா கடை. எல்லா ஸ்நாக்ஸும் குப்பூஸ் வாங்கியாச்சு, தெரியுதா? நடந்து தான் போயிட்டுருக்கேன் ரூமுக்கு. எதுக்கு கார் எடுத்து போகலான்னு கேட்பீங்க. நான் வந்து இது ரொம்ப பக்கம்தான், நடந்து ரொம்ப ரொம்ப பக்கம், ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும். அதுக்காக தான் நடந்து போயிட்டு குப்பூசம் வாங்கிட்டு எனக்கு போய் சிக்கன் ரெடியாக இருக்குது, காம்பினேஷன் வச்சு சாப்பிட வேண்டியதான். இதுதான் குப்பை தொட்டி, குப்பை தொட்டிகள். இங்கே குப்பைகளை போடவும். இதான் என் காரு, இந்த ஒயிட்டு.
கைஸ், இது அந்த சிக்கனு சிக்கன் இது சிக்கன் ப்ரோஸ்டட் தான். சிக்கன் கிரேவிலாம் இல்லை. நேற்றுக்கு வந்து ப்ரோஸ்டட் கிடச்சி, அதுதான் சாப்பிடவே இல்லை. காலைல வந்து லைட்டாக ஓவன் வச்சு சூடு பண்ணி அதை சாப்பிட்டுருக்கேன். குப்பூஸ் தான் இருக்கா, இதான் குப்பூஸ். குப்பூஸ் எடுத்து வச்சு மைனஸில் அதிகமாக வச்சு படுத்துனோன்னா அப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே, நான் வந்து சாப்பிட்டு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டியூட்டி போது நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா?
நான் வந்து அடுத்த டியூட்டி வந்தாச்சு. எந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் தான். இது வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கிடையாது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நிறைய வித்தியாச வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைவேட் வந்து ரொம்பவே பெருசாக நீட் அண்ட் இதாக இருக்கும். இது நீட்டாக தான் இருக்கும் இந்த கவர்மெண்ட்டு. ஆனால் வந்து கொஞ்சம் கூ சி கொஞ்சம் குட்டியாக இருக்குது. ரொம்ப சின்ன ஹாஸ்பிட்டல் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நாங்களா இவன் வந்து மொத்தமே ஹாஸ்பிட்டலு. இதே வந்து ப்ரைவேட்னுங்களாம் ரொம்பவே பெருசாக ஒரு ஒரு பார்த்தாலே தெரியும். நான் உங்களுக்கு அடுத்தபடி போனால் காமிக்கிறேன். ஆனால் வந்து ப்ரைவேட் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். இது கவர்மெண்ட் வந்து இவ்வளோ கம் குட்டியாக இருக்குது. எனக்கு ஏன்னு தெரில. உள்ள இது வந்து நார்மலாக சின்ன ஹாஸ்பிட்டலாக இல்லை சும்மா கிளினிக் மாதிரி மட்டும்தான், எனக்கு எதுவுமே புரியல. ஓகே, நான் இங்கே பார்க்கிங் போட்டுக்கிறேன். போட்டு நெக்ஸ்ட் எனக்கு வந்து அடுத்த வேலை இப்போதைக்கு இல்லை. இன்னும் ஒன்றரை மெட்ரோ போகணும், நம்ம அப்போ பார்க்கலாம், ஓகேங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் மெட்ரோ போயிட்டுருக்கேன், ரிட்டன் கூட போயிட்டுருக்கேன். முன்னாடி வந்து ஒன்றரைக்கு வர சொன்னாங்க, ஆனால் வந்து லேட்டாகும், நீ வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டா பொண்ணு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே முக்கால் ஆச்சு. நான் நல்லா தூங்கிட்டு இப்போ தான் முழிச்சு எப்படியும் போயிட்டுருக்கேன். பக்கம் தான் மெட்ரோ, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் போகிறதுக்கு. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் சமைக்கணும், சமையல் வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு எடுத்துகிட்டு அப்புறம் நைட்டு டியூட்டி இருந்தால் நைட்டு பார்க்கணும். ஓகேங்களா, பார்க்கலாமா? கைஸ், நான் வந்து மெட்ரோ போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து காய்கறி வாங்கிட்டு ரூம் போயிட்டுருக்கேன். நான் மெட்ரோ போகும்போது ஏன் வீடியோ எடுக்கலைன்னா வந்து ரொம்ப டைம் ஆகிட்டு குயிக்காக போக வேண்டிய ஆகிப்போச்சு. அதெல்லாம் வந்து என்னால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. அது பக்கம்தான் பின்ன, அதனால் வந்து நான் அதை எடுக்கலை. இப்போ நான் வந்து மெட்ரோ போயிட்டு வந்துட்டு திரும்ப நான் வந்து பொண்ணு ஒன்று வீட்டை ட்ராப் பண்ணிட்டு கொஞ்சம் சமையல் பண்ணதுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு போகிறேன் ரூமுக்கு. ஓகே, இப்போ போய் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கேமரா சிக்னல். நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு எந்த வேலையுமே இல்லை இப்போதைக்கு, ஏதோ ஒன்றும் சொல்லலை. போய் சமையல் பண்ணணும், சமையல் பண்ணி சாப்பிடணும். ஒன்றும் சரியான பசியாக இருக்குது. சமையல் எல்லாம் முடிச்சிட்டோம்னா அடுத்து வந்து நைட்டு தான் வேலை இருக்கும். நைட்டு பார்க்கலாம் அப்புறம் வேலை இருக்கா இல்லையா. இல்லை நேற்றுக்கெலாம் வந்து வேலை இல்லை நைட்டு, ஒரே ஒரு வேலை மட்டும் இருந்து நைட்டு நைட்டு. அப்புறம் வந்து கூப்பிடலை என்ன, அது மாதிரி இன்றைக்கி இருக்குமா இருக்கும். மதியம் வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்தாச்சா, மணி மூணாச்சு ஆல்ரெடி. எப்படியோ ஒரு எப்படியோ ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே எனி கூப்பிடுவாங்க, இல்லைன்னா எப்பவுமே கூப்பிடுவாங்க. எதுனாலும் ஓகே, நம்ம வந்து வேலை செய்ய தான் வந்திருக்கோம். அதனால வந்து நம்ம மடிக்கக்கூடாது. மடித்தா தான் நமக்கு வந்து என்ன ஆகும், அடுத்த நேரம் வந்து போகிறதுக்கு கடுப்பாக இருக்கும். கூப்பிட்டா போகிற மாதிரி நமக்கு வந்து மைண்ட் செட் வந்துட்டுனா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. காரை பாருங்கள், சப்பி வச்சுருக்காங்க உடச்சி. இப்படி தான் எங்கள் ஆக்சிடென்ட் ஆகி கார் கிடக்கும். ஓகே, நான் வந்து நெக்ஸ்ட் எங்கேயும் போனால் நான் வந்து கண்டினியூ போடுறேன். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். கைஸ், டைம் வந்து அஞ்சே முக்கால் ஆச்சு சாயங்காலம். எனக்கு வந்து அந்த லாஸ்ட் ஷூட்டிங் பார்த்துருப்பீங்க. நான் கடைக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு அப்புறம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. இப்போ வந்து சாயங்காலம் வந்திருக்கேன் ஒரு இடத்துக்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்பத்திரி தான். ஃபுல்லாகவே ஆஸ்பத்திரியாக போயிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து எல்லாருக்கும் காய்ச்சல், எல்லாம் காய்ச்சல், உடம்பு சரியில்லை. இதுக்கு மூல காரணம் வந்து வேறு யாரும் கிடையாது, நான் தான். ஃபஸ்ட்டு நான் தான் கொண்டு வந்தேன் காய்ச்சலை. இதுதான் ஹாஸ்பிட்டலு, ஜெசீராவோட சின்ன ஹாஸ்பிட்டலு. நம்ம வந்து ஆல்ரெடி பெரிய ஹாஸ்பிட்டல் போயிருப்போம். இது அதை விட பொடி, அதை விட குட்டி ஹாஸ்பிட்டல், அதோட பிரான்ச்சோட சின்ன hospital. Okay okay back to topic வரலாம். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா யா வேறு யாரும் கிடையாது, நான் தான் காரணம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தான் காய்ச்சல் வந்து, அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் காய்ச்சல் வந்துட்டு வீட்டில் எல்லாருக்கும். அதான் எல்லாம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக கிடந்து அலைஞ்சிட்டு இருக்கு பாவம். ஓகே, நான் வந்து பார்க்கிங் போடல, இப்போ பார்க்கிங் போட போகிறேன் காரை. பார்க் கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே கொண்டு விட்டுட்டு தான் வந்தேன். விட்டுட்டு பார்க்கிங் போட்டுருந்தேன். அப்புறம் வந்து நீ ரூம் போ, டைம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ரூம் போயிட்டு இப்போ ரிட்டன் நான் வந்து கூப்பிட போயிட்டுருக்கேன். ஆனால் நல்ல வேளை சொன்னாங்க, நீ பார்க்கிங் நிற்கண்டா, டைம் ஆகும் போன்ட்டு. இல்லைன்னா அங்கே காருக்குள்ளேயே நிற்கணும், அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. பட் ஓகே, ஓகே, நான் வந்து கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல் கிட்டே போயிட்டேன். இது லாஸ்ட் சிக்னல் தான். இன்னும் ரெண்டு சிக்னல் தாண்டினா ஹாஸ்பிட்டல் வந்துடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு குட்டி பையன் வரான். இங்கே வந்து இந்த மாதிரி சிக்னல் டைமில் வந்து காசு வாங்குவாங்க, புரிஞ்சா? அது நம்ம வந்து கொடுக்கக்கூடாது, அது வந்து இல்லீகல் தான். அதனால் என் வீட்டில் என் காரில் வரும்போது என் மேடம்லாம் யாருமே வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்தால் டக்குன்னு கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு ஆள் சைலண்ட் ஆயிரும். இன்னொரு இன்னொரு ரெண்டு சிக்னல் இருக்குது கைஸ், ரெண்டு சிக்னல் தாண்டணும். ஐயோ, இங்கே வந்து இப்படி தான் இந்த மெயின் மெயினில் போனால் மட்டும்தான் சிக்னலே இருக்காது. ஊருக்குள்ளே இறங்கிட்டோம் அம் அவ்வளோ சிக்னலாக தான் இருக்கும். எல்லா இடமும் சிக்னல் சிக்னலாக வச்சுருப்பானுங்க. ஆனால் இவ்வளோ சிக்னல் வச்சு வச்ச பிறகுமே வந்து அங்கங்கே இடிச்சு போட்டு நிற்பானுங்க. அதான் மேட்ரு. ஓகே, ஓப்பன் ஆகிட்டு சிக்னல். ஏன்னா கரெக்டாக ரெண்டு சிக்னல் இருக்குது. அந்த ரெண்டையும் தாண்டிட்டோம்னா நான் வந்து ஹாஸ்பிட்டல் ரீச் ஆயிடுவேன். அப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட்டு நேராக ரூம் வர வேண்டியதான். அதுக்கப்புறம் எனக்கு வேலை இருக்குமான்னு தெரில. மணி ஆல்ரெடி ஏழரை ஆச்சு. இனி ரூமுக்கு வரது எப்படியும் ஒரு எட்டு மணி இல்லை ஒரு எட்டே காலுக்குள்ளே ஆகும். அதுக்கப்புறம் வந்து எங்கேயாச்சும் போனாலும் கூப்பிட்டு போகணும், பார்க்கலாம். அதிகமாக வேலை இருக்காது நைட் டைமில். ஏன்னா காலைல டியூட்டி இருக்கிறதுனால வந்து நைட் அதிகம் எங்கே வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க. பார்க்கலாம். அப்படி போனால் நம்ம போய் தான் ஆகணும், அது வேறு கதை. இப்போ நம்ம சிக்னல் ஓப்பன் ஆகும்னு நினைக்க ஓப்பன் ஆகிவிட்டது.
ஓகே, சிக்னல் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிட்டு. ஓகே, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் கிட்ட நெருங்கியாச்சு. இப்போ நான் ஆஸ்பத்திரிக்கு என்ட்ரி ஆகுவேன். மேடம் வந்து வெளியே நிற்பாங்களா இல்லை நான் மெசேஜ் பண்ணுமான்னு தெரில. அப்படி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அதிக நேரம் பேசிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மீண்டும் ஒரு முறை கேட்க லைக் போட்டுட்டு போய் லைக்கு போட்டு விடுங்க. ஓகேங்களா? இதான் ஹாஸ்பிட்டல். நான் ஹாஸ்பிட்டல் உள்ள உள்ள போக போகிறேன். சரி காய்ஸ், பார்க்கலாம் நாளைக்கு மீண்டும் நம்மளோட சேனலில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய், சேஃபாக இருங்க, டாட்டா.